நள்ளிரவில் ரவி ரயிலுக்காக காத்திருந்தான். ஆனால் வழக்கம் போல ரயில் நிலையம் அன்று ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தான். ரயில் வந்து நின்றாலும் வழக்கமான கூட்டம் இல்லை. ரவி ரயிலில் ஏறினான். உள்ளே வெறுமையான இருக்கைகள் மற்றும் மெலிதாக ஒலிக்கும் கடிகாரத்தின் சத்தம். பின்னே ஒரு வயதான முதியவர் கண்ணில் ஒரு மர்மம். நீ இங்கே இருக்கக்கூடாது பிள்ளை என்றார் அந்த வயதான முதியவர். ஜன்னலின் வழியே பார்ப்பதற்கு வழக்கமான நகரமில்லை, மாறாக மறைந்து போன வீதிகள், அறியாத இடங்கள். இந்த ரயில் திசை தெரியாதவர்களுக்கு மட்டும் என்றார் அந்த வயதான முதியவர் ரவியிடம் கூறினார். ரவிக்கு ஒரே குழப்பம். என்னை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? உன்னை பற்றி எனக்கு தெரியும். நான் உன்னிடம் இப்போது இரண்டு கேள்விகள் கேட்கிறேன். ஒன்று, பிரகாசமான வெளிச்சம், புதிய ஆரம்பத்திற்கான ஒரு வாய்ப்பு. ஒன்று, முடிவில்லா இருள், அதாவது உன்னுடைய பயம் மற்றும் தீய எண்ணங்கள். ரவியின் மனதில் அலை மோதும் கேள்விகள். வயதான முதியவர் கையில் கடிகாரத்தை பார்க்கிறார். இப்போது நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ எதை தேர்வு செய்யப் போகிறாய்? ரவி தூக்கத்திலிருந்து கண் விழிக்கிறார். அவர் பழைய வழக்கமான ரயிலில்தான் இருக்கிறார். ரவியின் கையில் அதே பழைய கடிகாரம் உள்ளது. இது உண்மையில்லை, அது ஒரு கனவு என்று உணர்ந்தான். ரவி ரயிலிலிருந்து இறங்கிவிட்டான். The Lost Route. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், share, comment மற்றும் subscribe. அடுத்த கதையில் சந்திப்போம்.